ஓம் நம சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காதல் திருமணம், காதல் திருமணம் என்ற வரிசையில் இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்தார்களானால் எவ்வாறு இருப்பார்கள், எவ்வாறு அதை கைக்கொள்வார்கள், எவ்வாறு அதை கையாள்வார்கள், வாழ்க்கையில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்களானால் அவர்கள் எந்தளவு வெற்றியடைவார்கள் என்பதை பார்ப்போம். முதலில் துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். துலாம் ராசிக்கு ஏழாம் அதிபதி மேஷம், மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டுக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் சுக்கிரன் மிக முக்கியம் காதலிப்பதற்கு. மூன்றாவதாக துலாம் ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக முக்கியம். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன். சந்திரன் ஜென்ம ராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். துளாராசிக்கு சுக்கிரன் வீட்டில் சந்திரன், இதுவே ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன். இரண்டாவது ஏழு குடையவன் செவ்வாய், ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாவது. மூன்றாவது குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டுக்கு அதிபதி செவ்வாய். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் வந்துவிட்டது. இவர்களுக்கு தொடர்பு வந்துவிட்டது. எனவே இவர்களை பொறுத்தவரை இவர்கள் காதலிப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக காதல் வெற்றி பெறும். இவர்களை காதலிப்பவர்கள் கண்டிப்பாக நம்பிக்கையுடன் காதலிக்கலாம். நம்பிக்கையானவர்கள் துளாராசிக்காரர்கள், தைரியமானவர்கள் துளாராசிக்காரர்கள், நேர்மையானவர்கள் துளாராசிக்காரர்கள், விட்டு கொடுப்பவர்கள் துளாராசிக்காரர்கள், இரக்க மனம் படைத்தவர்கள், எல்லாவற்றுக்கும் அதிபதி ஆகிறார்கள் துளாராசிக்காரர்கள். இவர்களுக்கு அமையவிருக்கின்ற, இவர்களுக்கு காதலிப்பவர்களாக வருபவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், இவர்களுக்கு காதலே ஏற்பட்டால் கூட இவர்கள் அவ்வளவு எளிதில் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் காதலிப்பவர்கள் அவர்களாக சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் துளாராசிக்காரர்கள். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தைரியம் சற்று குறைவாகவே இருக்கும். எதிராளிகள் இவர்களை புரிந்து கொண்டு இவர்களை அணுகி அவர்களே தன்னுடைய காதலை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள். அதில் வெற்றியும் அடைவார்கள். அதில் முதல் வெற்றி. அதன் பிறகு காதலெனும் பயணத்தில் காதலிலும் வெற்றி கொண்டு தான் காதலிப்பவர்களை வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட பிறகு கணவன் மனைவி ஆகிவிடுவார்கள். கண்டிப்பாக அதுவும் வெற்றிகரமான வாழ்க்கையாகவே அமைந்துவிடும். ஏன்னா சார் இவங்களுக்கு மட்டும் அனைத்துமே வெற்றி என்று சொல்கிறீர்களே, அது எவ்வாறு என்று கேட்டீர்களானால், எல்லாவற்றுக்கும் காரண காரியம் இருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். துளாராசியை பொறுத்தவரை முதலில் ராசியாதிபதி சுக்கிரனாகி விடுகிறார். 2 குடையவன் குடும்பாதிபதியும் 7ஆம் அதிபதியும் செவ்வாய் ஆகிவிடுகிறார். அது மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. ஜென்மராசியில் சந்திரன் அமர்ந்து விடுகிறார். இந்த மூன்று கிரகங்களும் மிக முக்கியம். அந்த அமைப்பில் துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை கொடுத்து வைத்தவர்கள். இருந்தாலும் அந்த துளாராசியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிக <clears throat> முக்கியமான பங்கு வகிக்கின்றன. சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் முக்கியமாக சித்திரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது காதல் என்னும் பயணத்தில். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. ராகு பகவான் சுக்கிரனுக்கு மிக மிக வேண்டப்பட்டவர், செவ்வாய்க்கும் வேண்டப்பட்டவர், சந்திரனுக்கும் நண்பராவார். சித்திரை நட்சத்திரத்துக்குரிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் இந்த ராசியாதிபதி துலாம் ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். 7ஆம் அதிபதியே செவ்வாய் தான், குடும்பாதிபதி செவ்வாய் தான். இவ்வாறாக பல வழிகளிலும் இவர்களுக்கு அந்த நட்சத்திரங்களின் அமைப்பும் இவர்களுக்கு சாதகமாகவே வருகிறது.
மூன்றாவதாக விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். அது குருவனுடைய நட்சத்திரம். குருவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடைபெறாது. குரு பகவான் 100% சுபர். அப்பேற்பட்ட குரு பகவானின் அருளை பெற்ற விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துளாராசிக்காரர்கள். எனவே இந்த 3 நட்சத்திரங்களுமே துளாராசிக்காரர்களுக்கு காதலினும் பயணத்திலும் பயன்படுகிறது, காதல் வெற்றியடைவதிலும் பயன்படுகிறது. வெற்றியடைந்த காதல் நாளை கணவன் மனைவியாக மாறும்பொழுது வாழ்க்கையெனும் பயணத்தில் முன்னேறுவதற்கும் இந்த 3 நட்சத்திரங்களும் உறுதுணையாக இருக்கிறது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே தான் துளாராசியில் பிறந்த ஒருவர் தன்னுடைய காதல் வாழ்க்கையிலும் வெற்றி பெறுகிறார், திருமண வாழ்க்கையிலும் வெற்றி பெறுகிறார், முன்னேறுவதிலும் வெற்றி பெறுகிறார். இப்படியாக சுலபமாக, மிக நேர்த்தியாக, மிகவும் எளிதாக துளாராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையெனும் பயணத்தில் தொடர்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். சரி, இது காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்களா என்றால் கண்டிப்பாக 100க்கு 95% வெற்றி பெறுகிறார்கள். எவ்வாறு என்று கேட்டீர்களானால், துளாராசிக்காரர்களிடம் ஒரு மிகவும் நேர்த்தியான குணம் ஒன்று இருக்கிறது. கிடைத்தவற்றை கொண்டு அதை திருப்தி அடைந்து கொள்வார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், வாழ்க்கையை, இந்த உலக வாழ்க்கையை யதார்த்தமாக பார்க்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். கற்பனைகள் மிதக்க மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்திலும் நேர்மையுடனும் நேர்த்தியுடனும் நேருக்கு நேர் பேசிவிடுவார்கள். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், அது நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி, நேர் முகத்துடன் பேசி எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு கண்டு விடுவார்கள் துளாராசிக்காரர்கள். அந்த வகையான குணநலங்கள் இவருடைய வாழ்க்கைக்கும் ஒத்து வருகிறது, இவருடைய திருமண வாழ்க்கைக்கும் ஒத்துப்போகிறது. அதாவது ஒரு ஆண்மகன் துளாராசியில் பிறந்தவனாக இருந்தால் அவருக்கு அமையக்கூடிய மனைவி எதை எதிர்பார்ப்பார், அல்லது அவருக்கு அமையக்கூடிய காதலி எதை எதிர்பார்ப்பார் என்றால் நேர்மையான குணத்தை எதிர்பார்ப்பார். கண்டிப்பாக அந்த நேர்மையான குணம் 100க்கு 95% துளாராசிக்காரர்களிடம் கண்டிப்பாக அடையாளம் கண்டுவிடலாம்.
அந்த குணமானது இவருடைய நேர்மையான கணவன் மனைவி தம்பதியர் வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. எனவே பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் கூட 100% வெற்றியடைந்து, வாழ்க்கையிலும் வெற்றியடைந்து, முன்னேற்றத்திலும் வெற்றியடைந்து வாழ்க்கையில் முன்னணிக்கு வந்து விடுகிறார்கள் துளாராசிக்காரர்கள். எனவே இவற்றிலெல்லாம் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு புரிந்து வாழ்க்கையில் செயல்படுங்கள். தாங்கள் காதலித்து கொண்டிருப்பவர்களாகவும் இருக்கலாம், அல்லதில் காதலில் தாண்டி கணவன் மனைவியாக ஆனவர்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக வாழ்ந்து இரண்டு மூன்று குழந்தைகளுடன் வாழ்பவர்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த பதிவை பொறுத்தவரையில் தங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற துளாராசிக்கார அன்பர்கள் அனைவரும் இந்த பதிவை பார்த்து தங்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், தங்கள் வாழ்க்கை துணைவர்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் துளாராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.